மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள். என்னால எதையும் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்னம்பிக்கைக்கு மத்தியில இயற்கை என்னும் விதியை வெல்ல முடியாது, அதை மறுக்க முடியாது, அது உண்மைதான். அப்படிப்பட்ட அந்த விதியாலே உங்க கைக்கு கிடைக்க போகும் கஜேந்திர யோகம்ங்க. அந்த யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ராசிக்கு கிடைக்க போகுது. மேலும் இந்த ஒரு சம்பவம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு யமனாக மாறக்கூடிய சம்பவம் நிகழப்போகுது. இந்த இரண்டு விஷயத்தை பற்றியும் இன்றைய பதில பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துடைய புத்தாண்டு பலனை விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குரு பகவானுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கஸ் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஓம் மகிஜாயுத்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் தனுசு ராசியிலும் குரு பகவான் மிதுன ராசியிலும் இருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள போகிறார்கள், சம சப்தம பார்வையாக. மேலும் தனுசு ராசியில சூரியன் மட்டுமல்ல, செவ்வாய், சுக்கிரன், புதன் நான்கு கிரகங்களுமே இருக்கு. அப்போ குருவினுடைய நேரடி பார்வை, பதிலுக்கு சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாயினுடைய பார்வை என இரண்டும் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிரகங்கள் ஒன்று இணைந்து இருக்கும் போது, தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பிறக்குது. அது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், உங்க ராசியில தான் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்க ராசியை கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் பார்க்குது, ஒரு கிரகம் இருக்குது. சோ முதல் தொடக்கத்திலேயே எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, தெய்வம் உங்களோட பரிபூரணமா இருக்க போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க செய்யக்கூடிய வழிபாடுக்கு, பிரார்த்தனைக்கு கண்டிப்பா தெய்வங்கள் செவி சாய்க்கும், கேட்ட வரங்களை கொடுக்கும். அதே போல ஜாதக ரீதியா ஒரு செவ்வாய் தோஷம், rahu ketu தோஷங்கள் போன்ற தோஷங்கள் இருக்கு. அதனால திருமண தடை, Kulanthai bakiyam இல்லாம இருக்கிறேன் இப்படின்னு தோஷங்களை காரணம் காட்டி உங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்கலையா, இந்த வருஷம் அப்படிலாம் இருக்காதுங்க. கண்டிப்பா தோஷங்கள் நிவர்த்தி அடையும். காரணம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என நான்கு கிரகத்தினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது. மேலும் முழுச்சுவரான குருவன் உங்க ராசியில் அமர்ந்திருக்கிறார். மேலும் ஜூன் மாதம் அதே குருவன் பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் இடான கடக ராசிக்கு போய் உச்சமும் அடைவார். இது முழுமையான நேரடி பெயர்ச்சி. ஓகேங்களா? அப்ப எப்படி பார்த்தாலும் குருவால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உங்களுக்கு நன்மை உண்டு. ஒண்ணு, உங்களுக்கு குடும்பம் கிடைக்கும், பெரிய அளவு பணம் கிடைக்கும், அல்லது உங்களுடைய வாக்குக்கு வார்த்தைக்கு மரியாதை கிடைத்து உங்களுக்கு ஒரு விருதுகளும் பரிசுகளும் மேடை ஏறக்கூடிய பாராட்டுகளும் கிடைக்கும்.
ஸோ கௌரவமும் கிடைக்கும், காசு பணமும் கிடைக்கும், கூட குடும்பமும் கிடைக்கும். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெறுவீங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் புதிய கார், வண்டி, வாகனம் அல்லது புதிய தங்க நகை அல்லது பழைய தங்க நகையை போட்டு புதுசாக வாங்குறது அல்லது அடமானத்திலிருந்து தங்க நகையை மீட்டெடுக்கிறது. அடுத்தபடியா Kulanthai bakiyam. இந்த மூன்றுல ஏதாவது ஒண்ண கண்டிப்பா மிதுனராசிக்காரர்கள் பெறுவீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? சோ இதுக்கு அடுத்தபடியா முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்க போகும் ketu பகவான். இதுதாங்க நான் மிக முக்கியமா சொல்லக்கூடிய சம்பவம். சோ யமனாக மாறக்கூடிய சம்பவத்தை கொடுக்க போகும் ketu பகவான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல rahu பயிற்சி கிடையாது. எந்த ராசியில இருக்கிறாங்களோ அதே ராசியில இருப்பாங்க. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ketu பகவான் பூர நட்சத்திரம் தன்னுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்திற்கு காலடி எடுத்து வைப்பார். மக நட்சத்திரத்துக்கு வரும்போது, தன்னுடைய நட்சத்திரத்துக்கு வரும்போது ketu பகவான் சுய பலம் பெறுவார். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேதுவால் பல மாற்றங்கள் ஏற்படும். அதுல முயற்சின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு முட்டுக்கட்டையா ketu இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ மிதுனராசிக்கார எந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும்னா, கூட பிறந்தவங்க, இந்த கூட பிறந்தவங்களோட ஏதாவது சண்டை சச்சரவு, தகராறு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதுல கொஞ்சம் கவனத்தோட அதை ஹேண்டில் பண்றது உங்களுக்கு நல்லது. கூட பிறந்தவங்களால நேர விரயம், பொருள் இழப்பு அல்லது சில அவமானங்கள், சில பிரச்சனை ஏற்படலாம். அல்லது உங்களுடைய வாழ்க்கையை பாதிப்பு ஏற்படுறதுக்கு அவங்க ஒரு காரணமா அமைஞ்சிருவாங்க. சரிங்களா? இதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்களுடைய உடல்நிலையிலும் அவங்களுடைய வாழ்க்கை விஷயத்திலுமே நீங்க கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனை ஏற்பட்டாலும் அது உங்களையும் பாதிக்கும். இது முதல் விஷயம். இரண்டாவது, இருக்கிற வேலையை விட்டு நான் வேற வேலைக்கு மாறுறேன், பெரிய சம்பளம் கிடைக்கும், தொழிலை நான் மாத்துறேன், அடுத்தவங்க எனக்கு ஒரு நம்பிக்கையான ஆளு எனக்கு ஒரு கேரண்டியா சொல்லிட்டாங்க, நல்ல ஒரு பெரிய அளவு பெரிய ஒரு கம்பெனி எனக்கு வேலைக்கு சேர்த்து விடுறேன், இந்த business என் கூட வந்து சேரு, நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்கன்னு அடுத்தவங்க உங்க காதுல சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை நம்பி களத்துல இறங்கிறாதீங்க, இருக்கிற வேலை தொழில விட்டுறாதீங்க. பண்ணீங்கன்னா அது உங்க வாழ்க்கை ரொம்ப பாதிப்பு ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தபடியா தவறான வதந்திகள் உங்களை பத்தியோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய உறவுகள், உங்களுடைய பிள்ளைகள், இவங்களை பத்தி மற்றவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கண்மூடித்தனமா நம்பிட்டு உங்க உறவுகளை இழந்துடாதீங்க. ஸோ இந்த விஷயத்துல கவனமா இருந்துங்க. அடுத்து கர்மஸ்தானத்தில் சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு, மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. சனி பயிற்சி கிடையாது. சனி பகவான் அதே வீட்டுல தான் இருக்க போறாரு. என்ன, குருவினுடைய பார்வை கிடைக்க போகுது. ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவினுடைய ஒன்பதாம் பார்வை சனிக்கு கிடைத்து பத்தாம் வீட்டுல சிறப்பான முறையில் இருக்க போறாரு. அசுபகரமான சனிவான் முழுச்சுவராக மாறக்கூடிய தருணம் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்ப மிதுனராசிக்காரங்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு தொழில விட்டதை நீங்க பிடிச்சிருவீங்க. தொழில ஒரு நல்ல ஒரு லாபம் பார்த்துருவீங்க. தொழில ஒரு பெயர், உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிடுவீங்க. நீங்க ஸ்டாண்டர்டா உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை நீங்க உருவாக்கிடுவீங்க. தொழில கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போவது உறுதி. நிரந்தர தொழில், நிரந்தர வேலை கண்டிப்பா அமையும். ஓகேங்களா? அடுத்தபடியா பாக்கிய குரு, அதாவது பாக்கியஸ்தானத்துல rahu, அதை குருவான் ஜூன் மாதத்திற்கு முன்பு வரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எங்க கும்பராசியில rahu இருக்கிறார்.
ஜூன் மாதத்திற்கு பிறகு குருனுடைய பார்வையில் rahu, அப்போ அதிரடியான திருப்பங்கள் ஏற்படும். ஸோ அவங்களா பார்த்து நமக்கு ப்ரமோஷன் கொடுக்கட்டும், அவங்களா பார்த்து நமக்கு சம்பள உயர்வு கொடுக்கட்டும், நம்ம உறவுகள் பிரிஞ்சு போன உறவு தானா சேர்ந்து வரட்டும் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? உங்களுடைய காத்திருப்புக்கு இப்போ பலன் கிடைக்கும். கண்டிப்பா நீங்க அப்படி பொறுமையோடு இருந்ததுக்கு இப்போ ஒரு பலன் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த மாதிரி பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்றதுக்கும் கிடைக்காத பதவி வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இங்க ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஓகேங்களா? மேலும் விட்டு போன கான்ட்ராக்ட் தொழில் மீண்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஒரு நேரத்துல வியாபாரம் அமோகமா நடைபெற போகுது. உங்களுடைய தந்தை, தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மற்றும் முதலாளி, அதிகாரிகள், இவருடைய பழக்க வழக்கங்கள், இவருடைய உதவிகள் உங்களுக்கு நேரடியான முறையில் கிடைக்கும். அவங்களுடைய தொடர்பு உங்களுக்கு டக்குன்னு ஏற்படும். சரிங்களா? அதனால உங்களுடைய கௌரவம், உங்களுடைய பொசிஷன் உயர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முகம் எல்லாருக்கும் கண்டிப்பா பதியப்படும், பிரபலம் அடையிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தபடியா இந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த இத்தனை கிரகங்களும் ஏழாம் வீடான தனுசிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்குது நான் சொன்னேன் இல்லையா? அப்போ திருமண வாழ்க்கை சம்பந்தமான திடீர் திடீர் முடிவுகள், திருப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ ஜூன் மாதம் வரை திருமணம் சம்பந்தமான காரியங்கள்ல அல்லது கணவன் மனைவி பிரச்சனைகள்ல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? சோ கோபமும் வேண்டாம், வேகமும் வேண்டாம். ஆனா ஒரு விஷயத்துல பெனிஃபிட் இருக்குங்க, வாழ்க்கை துணை மூலமாக வருமானம், உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை, உத்தியோகம் அல்லது சொத்துக்கள் அல்லது அவங்களுக்கு சில விஷயத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்து அந்த பண வரவுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பல பேர்த்துக்கு இந்த வாழ்க்கை துணையால ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறையும், மறையுங்க. ஸோ அந்த பிரச்சனை தீரதுக்கு வாய்ப்பு இங்க ஏராளமான முறையில உண்டு. ஓகேங்களா? புதனுடைய பார்வை இருக்கு, அது உங்களுடைய ராசிநாதன் அப்படின்றதுனால படிக்கிற மாணவர்களுக்கு சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல கௌரவம் கிடைக்கும். மேடை ஏறக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு மாணவர்களுக்கு. படிப்புல நல்லா கெட்டிக்காரர்களா மாறி படிக்கும் போதே ஒரு ஒரு business பண்றதுக்கோ வேறு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உங்களுக்கு உண்டு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சுக்கிரனுடைய பார்வை படுறதுனால காதல் அதிகரிக்கும், காதல் அந்யோன்யம் அதிகமான முறையில் கிடைக்கும். செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால நிச்சயமா நிலம், ப்ராப்பர்ட்டி யோகங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சுபகாரியங்கள்ல வீடு கட்டக்கூடிய, கட்டி கிரகப்பிரவேசம் பண்றக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு இருக்கு. ஆக மொத்தம் இந்த கஜேந்திர யோகம் சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் வீடான சந்திரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார், அது உச்சமடைந்திருக்கிறார். மிதுன ராசிக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு ஏற்படும், வேற எந்த ராசிக்கும் ஏற்படாது. குரு பகவானுடைய ஸ்தானங்கள், அதாவது இரண்டாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் ஒன்பது, பதினொன்று இந்த ஸ்தானங்கள்லாம் குரு வந்துட்டா குருனுடைய பலன் இருக்கும். குரு பலம் வந்து விட்டதா சொல்லுவாங்க. ஆனா எந்த ஒரு ராசிக்கும் இரண்டாம் வீட்டுல குரு உச்சம் அடைய மாட்டாரு, மிதுன ராசிக்கு மட்டும்தான் உச்சம் அடைவார். அப்ப மிதுன ராசிக்கு இரண்டாம் வீடு கடகம், அதற்கு அதிபதி சந்திரன், சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சம். அப்ப அந்த கஜேந்திர யோகம் என்றது உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குது. இதுல தடுப்பதற்கு சனி பார்வையோ ராகுகேதுகளுடைய பார்வையோ கிடையாது, கூட ராகுகேதுகள் கிடையாது. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குது. ஓகேங்களா? சோ உங்களுக்கு ஏழரை சனி எதுவுமே கிடையாது. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமான முறையில் இந்திரன் எப்படி வாழ்கிறானோ, சொந்த பந்த உறவுகள், குடும்பம் மற்றும் குழந்தை குட்டிகள், ஸோ இப்படிப்பட்ட ஒரு மதிப்போடும் உறவுகளோடும் கௌரவம் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போறது உறுதி. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாய்ப்பை பயன்படுத்திங்க. நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னா விநாயகர். சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருடைய வழிபாடுகளை தவறாம பண்ண உங்களுடைய முயற்சியில் இருக்கக்கூடிய தடை விலகும், முட்டுக்கட்டை விலகும். ஓகேங்களா? ஸோ விநாயகர் வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு தயிர் அபிஷேகம் செய்யறது அல்லது வெள்ளை எருக்கன் பூமாலை சாற்றி வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறாம அதை நீங்க பண்ணி. ஸோ நல்ல நாம் இன்று மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.